புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. இந்த இனிய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், எல்லாருக்குமே வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை எப்பவுமே இருக்கும். சின்ன வீடா இருந்தாலும் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு. அப்படி அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
பொதுவாக இந்த வீடு கட்டணும் முயற்சி பண்ணும்போது நம்முடைய ஜாதகத்தில் நாலாவது ஸ்தானம் இயங்கிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கணும். அந்த தசாபுத்தி இருக்கா, அதனுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் வீடு கட்ட முடியும். அப்போ நம்ம வந்து வீடு கட்டணும் முயற்சி எடுக்கிறோம், ஆனால் நம்முடைய கிரக அமைப்புகளில் அதுலேயும் சில தடைகள் இருக்குது அப்படின்னா அப்போ என்ன செய்யலாம் இதற்குன்னா நல்ல பரிகாரத்தை என்னுடைய முன்னோர்கள் சொன்னாங்க. என்ன செய்யறதுன்னா, செங்கல் பாருங்க, வீடு கட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற செங்கல், அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், ஓம் சம் சரவணபவாய நமகா, இதுதான் மந்திரம். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் குறிச்சுக்கிடுங்க. ஓம் சௌம் சரவணபவாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1008 முறை சொல்லணும். நீங்களே செய்யலாம் அதை. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ, உங்கள் ஊரில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு அந்த செங்கலை எடுத்துக்கிட்டு போய் உங்களுடைய பெயரில் அந்த செங்கலை அந்த கோயிலையே வச்சு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கோங்க. இப்படி வீடு கட்டுவதில் எங்களுக்கு தடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த செங்கலையே கொண்டு வந்து நீங்கள் எங்கே வீடு கட்ட போறீங்களோ அந்த அஸ்திவாரம் அமைக்கும் போது அந்த செங்கலை பயன்படுத்துங்கள். அப்படி பயன்படுத்தி நீங்கள் வீடு கட்ட தொடங்குகிற போது எந்த விதமான தடையும் இருக்காது. ஆனால் இந்த செங்கலுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? ஓம் சௌம் சரவணபவாய நமகா, இதுதான் முக்கியமானது. அப்போ அந்த செங்கலை பதித்து நீங்கள் அடிக்கல் நட்டு அது வீடு கட்ட தொடங்குகிற போது எந்த தடையும் இல்லாமல் நல்ல வீடு கட்டுறீங்க. ஒரு சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை அந்த இல்லத்திலும் கிடைக்கும். வீடும் நல்லா கட்ட முடியும், கட்டின வீட்டில் நிம்மதியாக வாழவும் முடியும். எவ்வளவு அற்புதமான ஒரு ஆன்மீக பரிகாரம் பாருங்களேன், செய்து பாருங்க. இனி தடையேதும் இல்லாமல் வீடு கட்டலாம், நீங்க மகிழ்ச்சியா இருக்கலாம்.
தடை இல்லாம வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
மேடம், என் பேர் சுதாகர் மேடம்.
ம்
காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. ம் ம்
22/12/1988.
22/12/88.
நேரம் 11:20 AM, வியாழக்கிழமை.
சரி, 11:20 AM. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாங்க. ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்,
ம்
மீன கும்பலக்னம்.
கும்ப லக்னம். சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். நல்லா இருக்கேன். சுதாகர் உங்க பேர் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி சுதாகர். என்ன பண்றீங்க நீங்க?
ஐயா நான் விவசாயம் தான் ஐயா பண்ணுறேன். எனக்கு ஐயா உடல்நலம் கொஞ்சம் ரொம்ப சரியில்லாமல் இருக்குது ஐயா.
சரி சரி
இன்னொன்று ஒரு வேலை சரியாக அமைய மாட்டேங்குதுங்க. மன நிம்மதி இல்லாமல் இருக்கு வாழ்க்கையில்.
சரி சரி. அதாவது உடல்நல பாதிப்பும் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ
உங்களுடைய ராசி இருக்கு பார்த்தீங்களா? நீங்க இருக்கிறது ரிஷப ராசி.
ஹலோ.
உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி குரு, 8ஆம் இடத்துக்கு அதிபதி, ஆபத்தை கொடுக்கக்கூடியவர், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான். குரு பகவானுக்கு சுபக்கிரகம்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த குரு பகவானே நம்ம ஜாதகத்தில் ஒரு அஷ்டமாதிபதியாக வராரு வச்சுக்கிடுங்களேன், சில பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு, ரிஷப ராசிக்காரங்களுக்கே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அந்த குரு பகவான் வந்து சில தடைகளை கொடுக்குறாருன்னு சொல்கிறோம். அப்படித்தான் உங்களுக்கு வந்து தடைகள் வருது, உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்புகள் வருது. இது எல்லாமே காரணம் அந்த குரு பகவானுடைய திசை நடக்குது. சரி, வெறும் தடை மட்டும்தானா? வாழ்க்கையில் லாபம் இல்லையானா லாபத்தை கொடுப்பார், தடையை கொடுத்துட்டு லாபத்தை கொடுப்பார். இப்போ உடல் நலம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னன்னா முதல்ல மூச்சு பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு 4வது ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். இதயம் சம்பந்தப்பட்ட இரத்த ஓட்டங்கள்லையும் சில பிரச்சனை இருக்கு. உணவு கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிடப்படுது. சரிங்களா? அதனால நீங்கள் வந்து நல்ல மூச்சு பயிற்சி பண்ணுங்க. முதல்ல நல்ல மருத்துவ ஆலோசனை தேவைப்படுது. உங்கள் ஜாதகத்தில் எப்படின்னு பாருங்க, தந்தை மகனுக்கு இடையில உறவு சரி இருக்காதுன்னு இருக்கு. உங்கள் குடும்பத்திலேயே தந்தை மகனுக்கு இடையில, அப்பா பையனுக்கு இடையில உறவுகள் பாதிக்கப்படும். அப்படி ஒரு தோஷம் நிற்குது, ஒரு கசப்பு உணர்வு அப்பாவுக்கும் பையனுக்கு இடையில இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு. இப்படி இந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையான பரிகாரம் செய்து பாருங்க. நீங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போகணும். இது வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை போக ஆரம்பிச்சிடணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் அங்கே சென்று 2 நெய் தீபம் ஏற்றுங்க பெருமாளுக்கு. நெய் தீபம் ஏற்றிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு 35 நிமிடங்கள் 36 நிமிடங்களுக்கு குறையாம அந்த திருக்கோயிலில் அமர்ந்து மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். வெறும் பிரார்த்தனை தான் நான் சொல்றேன், பரிகாரம் சொல்லலை. எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் சொல்ல முடியாது, பிரார்த்தனை தான் உங்களுக்கு பலிக்கும். ஆக பிரார்த்தனையை செய்யுங்க. அப்படி 35 36 நிமிடங்களுக்கு குறையாமல் அமர்ந்து 2 நெய் தீபம், முக்கியமான விஷயம். நான் சொல்லக்கூடிய தீபம் தான் ஏற்றணும். நிகழ்ச்சியில் நான் ஒரு தீபம் சொல்லி சில பேர் வேறு தீபம் மாற்றி ஏற்றிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நெய் தீபம்னா நெய் தீபம் தான் ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உடல் நலத்தில் மாற்றம் இருக்கும். வேலையும் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு மனமகிழ்ச்சியோடு அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
ஆரோக்கிய ஜானகிம்மா. பாப்பாவுக்கு பார்க்குறேம்மா, தஞ்சாவூர்மா.
சரிம்மா, மகளோட பேர் என்னம்மா?
ஆரோக்கிய ஜானவி.
சரி, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
3/7/2015மா.
3/7/2015. பிறந்த நேரம்,
இதில் தனுசு பிறந்த நேரம் வந்து வெள்ளிக்கிழமைம்மா பிறந்தா.
டைம் சொல்லுங்க.
டைம் தான் 7:30மா.
7:30 காலையிலையா இரவா?
காலையிலம்மா.
7:30. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம்மா.
லக்னம்மா?
லக்னம் வந்து கடக லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பாப்பா படிப்பு இருக்கணுமா, அதுதான் சார்ட்ட பேசுவோன்மா.
படிப்புக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம்மா.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அம்மா, ஜானவியுடைய ஜாதகம் அந்த கடக லக்கணம் பாருங்க, ரொம்ப பாசமான பெண்ணு, உணர்ச்சி வசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணாகவும் இருக்காங்க.
ஆ ஆ
இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா.
ஆ ஆ ஆ
ஜாதகத்தில் சுக்கிரன் குருவுடைய அனுக்கிரகமெல்லாம் இருக்குது.
ஆ
ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப நல்லா வருவாங்க, படிப்புலையும் நல்லா முன்னேறி வருவாங்கன்னு இருக்குது. நீங்கள் என்ன கேட்கணும்னு நினச்சிங்கம்மா?
ம் ஐயா, 12வது கட்டத்தில் சூரியன், புதன், செவ்வாய் மூணுமே வந்து இருக்குதுங்க ஐயா.
சரி சரி, அதுக்கு என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கணுமா உங்களுக்கு?
ஆ ஆமாம் ஐயாங்க.
அதாவது பாப்பாவுடைய ஜாதகத்திலமா களத்திர தோஷம் இருக்குமா. சூரியன் செவ்வாய் சேர்க்கிற போது ஒரு களத்திர தோஷம் இருக்கும்.
ஆ சரிங்க. ஆ
வரக்கூடிய இவங்க அப்பாவுக்கே பார்த்தீங்கன்னா கோபம் அதிகம் உடையவராக இருப்பார்.
ஆ ஆ ஆ
சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். சில இடங்களில் வந்து தந்தைக்கு ஒரு ஈகோ குணம் இருக்கக்கூடியதாக அமைப்பை கொடுக்கும்.
ஆ
அதே குணமுடையவராக வீட்டுக்காரர் வருவார். அப்பாட்ட எந்த குணத்தை பார்த்து அப்பா ரொம்ப கோபக்காரராக இருக்காருன்னு பிள்ளைங்க பயப்படுதோ அதே குணமுடையவராக வீட்டுக்காரர் வருவார்.
ஓ ம்
அது ஒரு களத்திர தோஷத்தை காட்டுது.
ஆ
நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்கள் பெண்ணுடைய ஜாதகம் புகழ் பெறப்போகிற ஒருவருடைய ஜாதகம், அதனால தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆ
இதுக்கு நல்ல பரிகாரம் என்னன்னா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் யாரை சொல்கிறோம்?
ஆ சரி.
முருகப்பெருமானே, சுவாமி மலை முருகனை. அந்த சுவாமி மலை முருகனை போய் வழிபடணுமா. இந்த 12வது ஸ்தானத்தில் இந்த சூரியன் செவ்வாயுடைய இந்த சேர்க்கைக்கு சுவாமி மலை முருகனை சென்று நீங்கள் வழிபட்டீங்கன்னா போதும். உங்கள் அன்புமகள் வழிபட்டாங்கனாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. களத்திர தோஷத்தை பற்றி கவலைப்பட வேண்டாமா. நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமையுமா.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். தீராத நோய் தீர்றதுக்கு எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க. அதே மாதிரி எத்தனையோ மருத்துவர்கள் கடவுளாக இருக்காங்க இல்லையா? இருந்தாலும் கைராசி மருத்துவரா நான் வந்து பேர் எடுக்கணும், மக்கள் மத்தியில நான் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா மருத்துவர்கள் என்ன பண்ணணும்?
ஒரு அருமையான கேள்வி. நோய் தீரவும் வழி சொல்ற கேட்குறீங்க. நோயை தீர்க்கக்கூடிய நடமாடும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய மருத்துவர்கள், கைராசி மருத்துவர்கள் பேர் வாங்குறது எப்படி, அதற்கு என்ன செய்யணும் கேட்குறீங்க. ரொம்ப அருமையான கேள்விமா. இதற்கு நல்ல பதில்களை jothidam சொல்கிறது. பொதுவாகவே வந்து நமக்கு கடுமையான நோய்கள் இருக்குன்னா அதை தீர்க்கக்கூடிய நாயகன் வந்து ஆருத்ரா நாயகன் சொல்லக்கூடியவன் சிவபெருமான். திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரானா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரமும் திங்கள் கிழமையும் இப்போ கூடி வருதுன்னு பார்த்துக்கிடுங்க. திங்கட்கிழமை வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவபெருமான் முன்பாக சிவபுராணம் அப்படின்னு இருக்கு பாருங்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்குது பாருங்க. அந்த சிவபுராணத்தை படிக்கணும். இப்படி ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரத்திலையும் செய்யலாம். திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல நீங்க சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி செய்கிற போது கடுமையான நோய்கள் தீர்வதற்கு, நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கெல்லாம் அது உதவியா இருக்கும். ஆனால் நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. ஒருவர் புகழ்பெற்ற மருத்துவராக, கைராசி மருத்துவராக வருவதற்கு என்ன செய்யணும்னா, அவர்களுக்கும் இதே டெக்னிக் தான். திருவாதிரை நட்சத்திர நாயகன் சிவபெருமான ஒவ்வொரு திருவாதிரை அன்றைக்கும் மருத்துவர்கள் சென்று வழிபாடு செய்யணும். சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யணும். அப்படி வில்வ இலை சாற்றி அவருக்கு அர்ச்சனை செய்யணும். இப்படி மருத்துவர்கள் செய்து வருகிற போது தங்கள் துறையில நம்பர் 1 அவங்க பிரகாசிக்க முடியும். புகழ்பெற்ற மருத்துவர்களாக வர முடியும். வரக்கூடிய மக்களுடைய வியாதிகளை நல்ல முடிய அவங்களால் போக்க முடியும், நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். அந்த ஆற்றலை அந்த சிவபெருமான் வழங்குவார். அது செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
தேனி மாவட்டங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் மகனுக்கு கல்யாணம் முடியணுங்க.
மகனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
எஸ் மோகன் என் மகன்.
ம்,
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
சரி, பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி 4வது மாதம் 4ஆம் தேதி
4ஆம் தேதி, என்ன மாதம்?
7ஆம் மாதம்
7ஆம் மாசம், 4/7. பிறந்த வருடம் சொல்லுங்க.
93.
93. இன்னொரு முறை சொல்லுங்கம்மா.
ஆமாம்,
4ஆம் தேதி 7வது மாசம் 93.
ஆமாங்க.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் அவன் சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை 5:52.
5:52 மாலையில பிறந்திருக்காரு. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம். தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
என் மகனுக்கு கல்யாணம் முடியணுங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ
அம்மா வணக்கம்மா.
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
ஆ ஆ ஆமாங்க.
அதாவது உங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்திலம்மா லக்கணம் ராசி எல்லாமே மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
அதில் எந்த குறையும் இல்லை. இவருக்கு என்னன்னா திருமண விஷயத்தில் என்ன தடைன்னா, இவருடைய வேலை தான் ஒரு காரணம்.
சரிங்க. ஆ
திருமணம் சரியாக அமைவதற்கு, அமையாமல் போகிறதுக்கு வேலை தான் ஒரு காரணம் இருக்குது. நல்ல வேலை தேடிக்கிடணுமா, அதுதான் இவருக்கு முன்னேற்றம் தரும். இவர் வந்து கடுமையாக உழைக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, வருமானம் பத்தலை, இவர் நினைக்கிற அளவுக்கு வருமானம் இல்லைன்னா அந்த ஜாதகம் காட்டுது. வேலை தான் திருமண தடைக்கு ஒரு காரணம்னு இருக்குது. அதனால அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொள்கிற போது நல்ல வேலை தேடினாலே கல்யாணம் கூடி வரும். சரி, இருந்தாலும் இவருக்கு வந்து மிக விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும், சிவன் கோயிலுக்கு போகணும். சிவன் கோயிலில் 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே செய்யணும். சிவனுக்கு 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வரணும். அப்படி வழிபட்டுக்கு வருகிற போது மிக விரைவில் கல்யாண விஷயம் ஃபிக்ஸ் ஆகுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேரு?
ஹலோ.
நீங்க பேசுறது கேக்குது, நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ, செல்வாம்பாளுங்க என் பேர்.
உங்களுக்காக கேக்குறீங்களா சார்?
எங்கள் பொண்ணுக்காக கேட்குறோம்.
சரி, பொண்ணோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
1981 விடிய காலை 5:55.
ம், இருங்க, தேதி மாதம் சொல்லுங்க.
தேதி தான் 7
ம்,
7 ஜனவரி 1 7 81 வருஷம்.
7/1/81.
ஆ, 7 7 தான். ஆமாம், ஜனவரி மாதம்.
சரி, பிறந்த நேரம்மா?
55.
என்னம்மா இன்னொரு முறை சொல்லுங்க.
விடியற் காலை 5:55ங்க.
5:55 விடிய காலை. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். மகர ராசி, திருவோண நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அடிக்கடிக்கு அதுக்கு வயிறு வலி வருது, பிரச்சனைகளாகவே இருக்குது, நிம்மதியே இல்லை குடும்பத்துலேயும்.
ம் ம்,
சரிங்கம்மா. அம்மா வணக்கம்மா.
அது என்ன பண்ணணும்னு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா. அதாவது இப்போ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மகள் ஜாதகத்திலம்மா இப்போ குரு திசை நடக்குதுமா, சரிங்களா?
இருந்தாலும் ஆ ஆ ஆ சரிங்க சார்.
இது முதல்ல திசையை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருட்கள் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் ஆயில் ஐட்டங்களை அதிகம் சேர்க்கக்கூடாதுமா.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
ரொம்ப ஆயில் இருக்கக்கூடியதா, ரொம்ப கொழுப்பு சத்து இருக்கக்கூடியது, இந்த உணவுப் பொருள்களை இவங்க தவிர்க்கணும்.
ம்.
இது என்ன ஆகுதுன்னா ஃபேட்டி லிவருங்கிறாங்க. வயத்தில் வந்து அந்த கொழுப்பு சத்தை கொஞ்சம் அதிகம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ஜாதகத்தில் உருவாக்கி விட்டுருமா. அதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை காரணம். இதுக்கு என்ன செய்யலாம்? நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வயிறு உபாதைகள் தீரணும்னா நீங்கள் உணவு கட்டுப்பாடுகள் கொண்டு வருவது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயுமானவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பாருங்க. தாயுமானவருக்கு வந்து வெண்ணெய் காப்பு சாத்தணும். வியாழக்கிழமை அன்னைக்கு தாயுமானவருக்கு வெண்ணெய் காப்பு சாத்திக்கிட்டு வரணும். அப்படி செய்கிற போது நல்ல முறையில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம், உங்க பேரு?
கல்யாணிங்க மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எனக்கு தான் கேட்குறேங்க மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா. ம், சரி.
28/2/1974. 74.
28/2/1974. பிறந்த நேரம்மா?
நேரம் வந்து நைட்டுங்க.
இரவு என்ன மணி, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
8:45.
8:45 PM. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ம், நைட்டு வருங்க.
ஓகே, சரிம்மா, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
இரவு. ஆ, ராஜ்குணா.
கன்னியா லக்கணம், ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம்.
சரி. ம். சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
எனக்கு உடம்புலாம் அடிக்கடி உங்கள் உடம்பு சரியில்லாமல் வருது, முடியாமல் முடியாமல் வருதுங்க. அதுக்கு பரிகாரம் வருவதுக்காக கோயிலுக்கு போகிறதா என்ன பண்ணுறது, எப்படி நேரம் காலத்துக்கு?
அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
கல்யாணி.
உங்களுக்காக தான் கேட்குறீங்களாம்மா?
ஆமாம், எனக்கு தான் கேட்குறீங்க சார்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் கனியூர்னு ஒரு கிராமத்தில் இருக்கேன்.
சரியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதாவது உங்கள் ஜாதகம் எப்படி கேட்டிங்கன்னா பாதகாதிபதினு சொல்கிறாங்க.
ம்
ஒரு மனிதருக்கு கெடுதலை தரக்கூடிய ஒரு கிரகம் ஜாதகத்தில் இருக்கும்.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு கிரகத்துடைய நேரம் உங்களுக்கு நடக்குது.
ஆ
நீங்கள் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, குரு திசை நடக்குதுன்னா அது குரு திசை சில பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஆ ஆ.
அதனால தான் உங்களுக்கு வந்து தீராத நோய்ங்கிறீங்க பாருங்க, உடம்பு படுத்துது, அதுக்கெல்லாம் காரணம். ரெண்டாவது கால் முட்டுக்களில் வலி கொடுக்கும், உடம்புல கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு புறம், ஏதாவது படுத்திக்கிட்டே உட்காந்துருக்கும். இப்போ என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் 1.5 மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததிலிருந்து 1.5 மணி நேரம் வியாழக்கிழமை மௌன விரதம் இருக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் பல் தேய்க்கலாம், பாத்ரூம் போகலாம், எல்லாம் குளிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், பேச மட்டும் கூடாது. 1.5 மணி நேரம் கழித்து உங்களுடைய பூஜை அறைக்கு வந்து உங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவீங்க பார்த்தீங்களா, அந்த சாமி கும்பிடுற இடத்துல விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுக்கிடணும், உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும். இப்படி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த 1.5 மணி நேரம் மௌன விரதம் இருப்பதே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஏகாதசி வரும், கேலண்டர்களை போட்டிருப்பாங்க சர்வ ஏகாதசின்னு. அந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பதும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்குமா. வாழ்த்துக்கள்.
சார், பொதுவான கேள்வி, நான் நிறைய கேட்டிருக்கேன் இந்த கேள்வி. இருந்தாலும் இந்த திருஷ்டி வராமல் இருக்கணும், எங்கள் வீட்டுக்கு திருஷ்டியே அணுகக்கூடாது அப்படின்னா இப்போ வீடு கட்டும் போதும் இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை புது வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஆல்ரெடி இருக்கிற வீட்லேயே நாங்கள் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா திருஷ்டிக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
ம் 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 அதாவது கண் திருஷ்டி வரக்கூடாது, வீட்டையும் தாக்கக்கூடாது, வீட்டில் உள்ளவங்களையும் தாக்கக்கூடாது, வரக்கூடாது.
ஆமாம், உள்ளே வரக்கூடாது.
அப்போ அதுக்கு எப்படி, இதுக்கு முன்னோர்கள் வழிமுறை ஒன்று கண்டுபிடிச்சாங்க, அதை சொன்னாலே போதுமா. வீட்டு வாசல்ல விளக்கு மாடம் அப்படின்னு ஒன்று கட்டுவாங்க. விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு மாடம் ஒன்று கட்டுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பழக்கமுடைய முன்னோர்கள் பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வீட்டு வாசல்லையே இருக்கும். அந்த மாடம் வைத்து வீடு கட்டினாலே, அங்கே விளக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தாலே எந்த வகையான திருஷ்டியும் வராது. இது நம்மளுடைய நூல்களில் முன்னோர்கள் எவ்வளவோ குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நாகரிக உலகத்தில் அப்படி மாடம் வைத்து வீடு கட்டுவதில்லை, விளக்கு மாடம். அது இப்படி கட்ட ஆரம்பித்தாலே உங்களுக்கு வந்து எந்த வகையான திருஷ்டிகளும் வராது. அதை செய்து பாருங்க. வீடு கட்டுகிற போதே ஒரு சின்ன மாடம் வைத்து விளக்கு ஏற்றி பாருங்கள், நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் லாவண்யாங்க.
சரி
ஊட்டியிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
மேடம் எனக்காக தான் கேட்குறேங்க மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
தேதி வந்து 18/6/1982.
ம்.
18/6/92.
1982. ஆமாங்க, 82.
82, ஓகே, 82.
ஆ,
பிறந்த நேரம்மா?
நேரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிங்க.
காலையில் 9 மணிக்கு.
ஆமாங்க மேடம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி மேஷ ராசி, பரணி நட்சத்திரங்க.
ம்,
லக்னம் தெரியல மேடம்.
லக்னம் தெரியல. சரி, ஓகேம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம், சார் கிட்ட பேசலாம்.
ஆ, வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. முதல்ல லக்னம் தெரியலன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? நீங்கள் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கம்மா, சரிங்களா?
சரிங்க சார்.
அதை குறிச்சிக்கோங்க. சரி, கடக லக்கணம் மேஷராசி, என்ன கேட்கணும்னு நினச்சிங்கம்மா?
சார், ஹெல்த்துக்கு ரொம்ப ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குங்க சார்.
சரி,
தேவையில்லாத கெட்ட பேர், அவமானங்கள், அப்புறம் அடிக்கடி வயிறு தான் சார் ரொம்ப தொந்தரவாயிட்டு அட்மிட் ஆகிட்டு இதே டெய்லி இதே பிரச்சனை தான் சார்.
ஆ சரிங்கம்மா.
சரிங்க.
அதாவது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணுமா, உங்களுக்கு ராகு திசை நடக்குதுமா.
ஆமாம் சார்.
இந்த ராகு திசை வந்து உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குன்னு காட்டுது.
சரிங்க.
அப்பா வழி முன்னோர்களுடைய பாவங்களை நிறைய காட்டுது, சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
இந்த பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு அமாவாசை வருது பாருங்க.
சரிங்க சார்.
ஒவ்வொரு அமாவாசையில், நேற்றைய தினம் தை அமாவாசை, இப்படி ஒவ்வொரு அமாவாசை வருகிற போதும் அன்னதானம் செய்யுங்க.
ஆ, சரிங்க சார்.
எங்க அன்னதானம் செய்யணும்னா சிவன் கோயில் வாசல் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு அன்னதானம் செய்து வாருங்கள்.
சரி. சரிங்க.
பிச்சை எடுக்கக்கூடியவர்களுக்கு நீங்க அன்னதானம் செய்யணும், அதுதான் மிக முக்கியம்.
சரி.
இது ஒவ்வொரு அமாவாசைக்கு செய்துக்கிட்டு வாருங்க.
சரி.
சில அமாவாசையிலே வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்லிடுவீங்க.
சரி.
வயிற்று வலி மிக நல்ல குறையும், நல்லா இருப்பீங்க.
சரி.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30லிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய 1.5 மணி நேரம் மௌனமாக இருந்து பழகுங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 மௌனமாக இருங்க. நல்ல வகையில் உங்களுக்கு வயிற்று வலி குறைவதும் உடல் நலம் சீரடைவதும் நீங்கள் பார்ப்பீங்க, எங்கிட்ட சொல்லுவீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
மங்கையர்கரசிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
மண்ணச்சநல்லூர் சமயபுரத்துக்கு பக்கத்துல இருந்து.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
சக்திவேல், 14/9/1998.
ம், 14/9/98. ம்,
14/9/1998ங்க.
சரிம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
8:45ங்க நைட்டு, இரவு.
காலையிலையா இரவா? ஓகே, 8:45 இரவு.
ஆ
ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
ஆ ராசி வந்து மிதுனங்க.
சரி
நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மேசங்க.
சரிம்மா. சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கலெக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான், யூபிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தான், மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டே இருக்கான்.
சரிம்மா.
பேங்க் எக்ஸாமும் எழுதிக்கிட்டு இருக்கான், இன்னும் இதாகலை.
சரி சரி,
நம்ம பெண்ணு பார்க்கணும், பாஸ் பண்ணாதான் பெண்ணு தருவாங்க, அதனால கேட்குறேங்க.
புரியுதுமா, புரியுது. நீங்கள் தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட, நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தில் அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம்.
ஆ
ஆனால் பர்டிகுலர் போஸ்ட் இதுதான் அவர் வச்சுக்கிட வேண்டாம். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிடட்டும்.
ஆ ஆ
அவருக்கு நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கும். அதிகார பதவி என்பதை விட நல்ல வேலை கிடைக்கும்.
ஆ ஆ
நான் சொல்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க.
இவர் என்ன பண்ணணும், சக்திவேல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான்.
ஆ ஆ
அவரை வழிபட்டுக்கிட்டே வரணுமா.
ஆ ஆ.
முருகப்பெருமான் மீது கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படித்து வர சொல்லுங்கள். அவருடைய நல்ல நோக்கம் விரைவில் நிறைவேறும். அவருக்கு வேலையும் நல்ல முறையில் அமையுமா. திருமணமும் வேலை கிடைச்ச மறுவரிடமே திருமணம் கூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், TV வால்யூம் குறைச்சிடுங்க. நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
அம்மா உங்களுடைய பேரை சொல்லுங்கம்மா, நான் பார்த்துக்கிட்டு தான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
நீங்கள் பேர் சொல்லுங்க.
நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, TV பார்க்காதீங்க, போன்ல பேசுங்க.
ஆ
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
கண்ணன்மா, கரூர்லேருந்து காந்தி கிராமத்துலேருந்து பேசுகிறேம்மா.
யாருக்கா கேக்குறீங்க? சரிங்க ஐயா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான்மா கேட்குறேன்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க ஐயா.
25/8/1962மா.
25/8/1962.
ஆமாம்மா.
பிறந்த நேரம் தெரியுமா?
ஆ, சனிக்கிழமை இரவு 12 மணிமா.
11ஆ 12ஆ?
12 கரெக்டாக.
12 இரவு.
ஆமாம்மா, இரவு தான்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
மிதுனம், மிதுன ராசிமா, திருவாதிரை நட்சத்திரம், லக்கணம் கரெக்டாக தெரியலம்மா.
சரி, பரவாயில்ல, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஐயா வணக்கம்.
என்ன வந்து வேலை வாய்ப்பு தான்மா, ஒரு இது எதிர்பார்த்துட்ருக்கேன். கவிதையெல்லாம் எழுதுகிறேன், பட் அது எனக்கு கன்ஃபார்மாக கிடைக்குமா என்ன ஏதுன்னு
ஐயா வணக்கம். நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உறுதியாக உங்களை வந்து சேரும், எந்த வகையிலும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
சரிங்க.
என் அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் கட்டணம் செலுத்தி எங்களுடைய ஆலோசனையை பெற முடியும். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில் டி நகர்லேயோ நங்கநல்லூர்லேயோ எங்களை மீட் பண்ணி நீங்கள் ஜோதிட ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. முறைப்படி கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெற முடியும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.